பன்னெண்டாம் கிளாஸ் இல்லாட்ட ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளை, நான் உன்னை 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 கேட்குறேன், நீ ஒரு செல்ஃபோனு உன் கையில் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, யூஸ் பண்ணுற. அதில் அப்பா அம்மா பக்கத்தில் வரும்போது செல்ஃபோன் இப்படியே போகுது. சில ஆள்லாம் மூளைக்கு போயிடுறான். ஏன்னா கிராஸாக யாரும் என்ன செய்ய முடியாது, அந்த பக்கம் வரவே முடியாது. சில ஆள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ஒத்த ரூமு, அதுக்குள்ளவே பூட்டிக்கிற கதவை. அந்த வீட்டில் அம்மா இருப்பாங்க, தாத்தா இருக்கும், பாட்டி இருக்கும், அப்பா இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. ஒரு டாய்லெட்ல தான் இருக்கு. அந்த ஒரு டாய்லெட்டு அந்த ஒரு ரூமுக்குள்ள தான் இருக்கு. அந்த ரூமுக்குள்ள போய் நீ பூட்டிக்கிட்டீங்கன்னா அவ எங்க போவாங்க? இல்ல கேட்க, நான் ஒரு ஒரு ப்ராக்டிக்கலா கேட்க, அவங்க எங்க போவாங்க? உள்ள போய் கதவை இழுத்து பூட்டிக்கிற உன் வீட்டுக்குள்ள. செல்போன் வாங்கி கொடுத்தது அவங்க, டேட்டா போட்டு கொடுக்கறது அவங்க, சகலமா அவங்க. அவங்களுக்கு ஒண்ணுக்கும் போக முடியல. நீ கதவை அடைச்சுக்கிட்டோ இல்லைன்னா அப்பா அம்மா வரும்போது மூலையில போய் ஒளிஞ்சுக்கிட்டோ அந்த செல்போனை யூஸ் பண்றீன்னா சம்திங் சம்வேர் ராங். நீ காலேஜ் படிக்கிறேன்னு வச்சுக்கிறோம், நீ காலேஜ் படிக்கிற, உன் வீட்டில் ஒரு தம்பியோ உன் தங்கச்சியோ ஒரு செவன்த் படிக்கிறாங்க, ஒரு சிக்ஸ்த் படிக்கிறாங்க, உன்னோட வயசுல சின்ன பிள்ளைங்க. அவங்க கையில அவ கையில ஒரு போன் இருக்கு, உன் தம்பி கையில ஒரு போன் இருக்கு. உங்க அப்பா அம்மா வரும்போது நீ எப்படி ஆக்ஷன் காட்டுவியோ அதே மாதிரி நீ போகும்போது ஆறாம் கிளாஸ் படிக்கிறவன் ஒரு சைஸா ஒளிறான். காலேஜ் படிக்கிற உன்னை பார்த்து கேட்கிறேன், உன் தம்பியோ உன் தங்கச்சியோ அவன் அந்த மாதிரி பண்ணும்போது உன் உனக்கு இருதயம்னு ஒன்று இருந்தா, உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா, உனக்கு ஒரு மாதிரி ஒரு பய உணர்வு தோணாதா? என் தம்பி என்ன பண்றான், என் தங்கச்சி என்ன பண்ணுது, ஏன் நான் போகும்போது கூட ஒழிக்குது, நான் போகும்போது கூட மறைக்குது, அப்போ ஏதோ ஒண்ணு அவங்கள பாதிச்சுக்குதோ, ஏதோ ஒண்ணு அவங்கள அடிமைப்படுத்திட்டு இருக்குதோ, என் தம்பி என் தம்பி தங்கச்சி ஏதோ ஒரு தவறான காரியத்தை செஞ்சிட்டு இருக்கிறானோ அப்படின்னு உன் மனசு வலிக்குதா வலிக்கலையா? பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற நீ இல்ல காலேஜ் படிக்கிற நீ அப்படி செய்யலாம். அதை நாங்க பார்த்து எங்க மனசு வலிக்க கூடாது, பெத்தவங்க நாங்க பார்த்து வேதனைப்படக்கூடாது, உன்னை கண்டிக்க கூடாது, உன்னை கேள்வி கேட்க கூடாது. உனக்கு அப்ப மூக்கு மூன்றரை கிலோவுக்கு வீங்கும், டென்ஷன் ஆவ. ஆனா உன் தம்பி உன் தங்கச்சி அதை பண்ணும்போது உனக்கு மனசு வலிக்குது, உனக்கு அதை போய் கேட்கணும்னு தோணுது, அதை புடுங்கணும்னு தோணுது, என்னடா பண்ற ஏதடா பண்ற அப்படின்னு விசாரிக்கணும்னு தோணுது. அப்ப உனக்கு மட்டும் இருதயம் ஏழரை கிலோவுக்கு இருக்கு, எங்களுக்கு இருதயமே இல்லையா? உங்க அம்மா அப்பாவை கேட்டுப்பாரு. நீ பிறந்ததே கத்தரால, நீ வளர்றது கத்தரால, உன் குடும்பம் இருக்கிறது கத்தரால, ஆசீர்வாதம் எல்லாமே கத்தரால. அந்த கத்தருக்கு அவர் வாழ்க்கைக்கு உன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறியா? இல்ல உன்னை கூண்டோட அழிக்கிற, உன் எதிர்காலத்தை சேதப்படுத்துகிற அசுத்தங்களுக்கும் அந்நிய வல்லமைகளுக்கும் இன்னைக்கு உன்னை அர்ப்பணிச்சிருக்கிறியா? யோசித்து பார். உன் மேல உண்மையான பொறாம கொள்ளாத ரெண்டு ஜீவன்னா அது உன்னை பெத்த ரெண்டு பேரும். உன் மேல எந்த விதத்திலும் பொறாமைப்படாத, எந்த நேரத்திலும் பொறாமைப்படாத, எதற்காகவும் பொறாமைப்படாத ஒரு ரெண்டு ஜீவன், இந்த உலகத்தில் இருக்கிற ரெண்டு ஜீவன், உன் அம்மாவும் உன் அப்பாவும். அவங்க எது சொன்னாலும் உன்னுடைய எதிர்காலத்துக்காக, உன் நலனுக்காக, உன் ஆசீர்வாதத்துக்காக மட்டும் சொல்லுவாங்களே ஒழிய உன்கிட்ட இருந்து உன்னை பறிக்கிறதுக்கோ உன்னை இழந்து நீ போறதுக்கோ சொல்றதே இல்லை.